ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஒரு அற்பமான நிகழ்வு நடந்துள்ளது. எங்கன்னா கான்பூரில். என்ன நிகழ்வுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நவம்பர் 1ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் நகரில் தனது காதலனுக்காக 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணத்துக்காகவும் பெத்த மகனை கொன்ற தாயின் கொடூர செயல் காவல்துறையால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கப்பூரை சமூகத்தைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் பிரதீப் சிங் இரவு நேரத்தில் சாலை ஒருங்கிணைப்பு பள்ளியில் படு காயங்களுடன் உயிரிழந்து கிடந்துள்ளார். ஆரம்பத்தில் அதாவது விபத்தாக கருதப்பட்டது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை மூலம் வெளிப்பட்ட உண்மை காவல்துறையை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தாய் மம்தா சிங், அவளது தம்பி ரிஷிப், காதலன் மயங்க் மற்றும் ஒரு கூலிப்படைக்காரரை சேர்ந்த நால்வரும் இப்போது காவல்துறையில் காவலில் அடைக்கப்பட்டுள்ளார். விபத்து போல் தோற்றமளித்த கொலை போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை திருப்பமாக அமைந்தது. கான்பூர் நெடுஞ்சாலை அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் இரவு நேரத்தில் பிரதீப்பின் உடல் இரத்த வெள்ளத்தில் கிடந்தது. அவரது பைக் அருகில் சிதறிய நிலையில் இருந்தது. தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறை இது மது போதையில் வேகமாக வாகனம் ஓட்டி விபத்தில் ஈடுபட்டதாக தீர்மானித்து விபத்து வழக்கு பதிவு செய்தது. உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி போஸ்ட்மார்ட்டம் நடத்தினர். ஆனால் அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என்னவென்றால், பிரதீப் விபத்தில் விழுந்து தலையில் அடிபட்டு இறக்கவில்லை, யாரோ தலையில் ஓங்கி அடித்ததால் உயிரிழந்தார் என தெளிவாக கூறப்பட்டிருந்தது. உடனடியாக விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி காவல்துறை விரிவான விசாரணையை தொடங்கியது. சிசிடிவி காட்சிகளை, சாட்சியங்கள் மற்றும் தகவல் சேகரிப்பு மூலம் உண்மை வெளிப்பட்டது. தாயின் காதல் மற்றும் பண ஆசை கொலை திட்டத்தின் பின்னணி. பிரதீப் தனது தந்தையை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக்குறைவால் இறந்ததன் பின் தனது தாய் மம்தா சிங்கை தனியாக பார்த்து கொண்டிருந்தார். தோட்ட வேலையில் ஈடுபட்டிருந்த மம்தா அங்கு வேலை செய்த மயங்க் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இது நாளடைவில் உறவாக மாறியது. தினசரி மணி கணக்கில் தொலைபேசியில் பேசுவது, தனி இடங்களில் சந்திப்பது போன்றவை ஊர் மக்களின் கவனத்தை ஈர்த்தன. இது அறிந்த பிரதீப் தனது தாயை எச்சரித்தார். ஊரில் என்ன சொல்வார்கள், இனி வேலைக்கு போகாதீர்கள் என பிரதீப் தாயை கண்டித்தார். ஆனால் மம்தாவின் உறவு நிற்கவில்லை. இதன் விளைவாக தாய் மகனிடையே தொடர்ந்து சச்சரவுகள், சண்டைகள் ஏற்பட்டன. கடைசியாக ஒரு சண்டையில் பிரதீப் தனது தாயை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த மம்தா இவனை விட்டால் நிம்மதியாக இருக்க மாட்டோம் என தீர்மானித்து தம்பி ரிஷியுடன் இணைந்து மகனை கொல்ல திட்டமிட்டார். இதற்கு முக்கிய காரணம் பிரதீப்பின் பெயரில் உள்ள 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ்.
அதாவது இந்த பையன் இருந்தால் வரும் பணத்தை பகிர்ந்து கொண்டு நாம் சந்தோஷமாக வாழலாம் என மயங்க் ஆதரவு தெரிவித்ததால் மம்தா தனது நகைகளை விற்று மயங்க் நண்பர்களிடம் கடன் பெற்று கூலிப்படைக்கு பணம் அளித்தார். அவர்கள் 4 பேரும், அதாவது பார்த்திங்கன்னா மம்தா, அவன் காதலன் மயங்க், ரிஷிப் தம்பி, கூலிப்படைக்காரர் ஒருவர் இணைந்து திட்டமிட்டு இந்த கொலை செய்திருக்கிறார்கள். இப்போது போலீஸ் ஸ்டேஷனில், அதாவது காவல்துறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கொடூரமான செயல். இந்த மாதிரி செயல் எங்கேயும் நடக்கக்கூடாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.